தரம் 10 கத்தோலிக்க திருமறை அலகு 1. பழைய ஏற்பாட்டு நூல்களின் வகைகள். எழுத்து வடிவம் பெற்ற இறைவெளிப்பாடான திருவிவிலியம் கிறிஸ்தவர்களின் அதிமேன்மையான புனித நூல் ஆகும். அது ஒரு தனி நூல் அல்ல, பல நூல்களைக் கொண்ட ஒரு நூலகம் ஆகும். அதிலுள்ள 73 நூல்களும் இறை ஏவுதலால் எழுதப்பட்டவையாகும். திருவிவிலியத்தின் பிரதான ஆசிரியர் இறைவன், துணை ஆசிரியர் மனிதன். கிமு 950இலிருந்து கிபி 100க்கு இடையிலான காலப்பகுதியிலேயே திருவிவிலியம் எழுதப்பட்டதாக பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. திருவிவிலியத்தை பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு என இரு பகுதிகளாகப் பிரிக்கலாம். பழைய ஏற்பாட்டில் 46 நூல்கள் உள்ளன. அவற்றை 5 பகுதிகளாகப் பிரிக்கலாம். பழைய ஏற்பாடு 46 நூல்கள். ஐந்நூல், தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியர், எண்ணிக்கை, இணைச்சட்டம். வரலாற்று நூல்கள்: யோசுவா, நீதித்தலைவர்கள், ரூத்து, 1 சாமுவேல், 2 சாமுவேல், 1 அரசர்கள், 2 அரசர்கள், 1 குறிப்பேடு, 2 குறிப்பேடு, எஸ்றா, நெகேமியா, தோபித்து, யூதித்து, எஸ்தர்,
1 மக்கபேயர், 2 மக்கபேயர். ஞான நூல்கள்: யோபு, திருப்பாடல்கள், நீதிமொழிகள், சபை உரையாடலர், இனிமைமிகு பாடல், சாலமோனின் ஞானம், சீராக்கின் ஞானம். இறைவாக்கினர் நூல்கள்: எசாயா, எரேமியா, புலம்பல், பாரூக்கு, எசேக்கியேல், ஓசேயா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகூம், அபக்கூக்கு, செப்பனியா, ஆகாய், செக்கரியா, மலாக்கி. வெளிப்பாடு இலக்கியம், தானியேல். வரலாற்று நூல்கள்: பழைய ஏற்பாட்டில் மீட்பின் வரலாறு விளக்கப்பட்டுள்ளது. இது வரலாற்று நிகழ்வையோ மனித வரலாற்றினையோ கால எல்லையையோ விளக்கும் நூல் அல்ல. இஸ்ரேல் மக்களின் வாழ்வில் இடம்பெற்ற அனுபவங்களையும் நிகழ்வுகளையும் நம்பிக்கையின் கண்ணோட்டத்தில் விளக்கி நிற்கிறது. ஏனெனில் அதன் நோக்கம் இறை நம்பிக்கையை வளர்ப்பதாகும். இந்நூல்களுக்குள் இஸ்ரேல் மக்கள் இறைவனை அனுபவித்த பல நிகழ்வுகள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன.
வரலாற்று நூல்கள் 16 ஆகும். யோசுவா தொடக்கம் 2 அரசர்கள் வரையிலான நூல்களை நாம் கற்கும் போது, சீனாய் உடன்படிக்கையின்படி செயலாற்றும் போது தலைவர்களும் இஸ்ரேல் இனத்தவரும் தம் வாழ்வில் உயர்ச்சியையும் வெற்றியையும் அனுபவித்ததையும், உடன்படிக்கையின்படி செயலாற்றாத போது வீழ்ச்சியையும் தோல்வியையும் பெற்றுக்கொண்டதையும் அறிய முடிகிறது. அதாவது உடன்படிக்கைக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் இறை ஆசீரை பெற்றதுடன் அதனை நிராகரித்தவர்கள் தம் வாழ்வில் வீழ்ச்சியையும் இறை தண்டனையையும் பெற்றுக்கொண்டனர். எனவே சீனாய் உடன்படிக்கையான 10 கட்டளைக்கேற்ப வாழும்போது இறையாசீர் எமக்கு உரிமையாக கிடைக்கின்றது. ரூத், எஸ்தர் எனும் நூல்கள் மக்களால் விரும்பப்படுகின்ற இரு வரலாற்று நூல்களாகும். அவற்றில் தனி நபர் அல்லது இனத்தின் பிரச்சினைகளும் அவற்றுக்குரிய தீர்வுகளும் இறை கண்ணோட்டத்துடன் முன்வைக்கப்பட்டுள்ளன. எஸ்றா, நெகேமியா நூல்களில் இஸ்ரேலர் பாபிலோனியாவுக்கு நாடு கடத்தப்பட்ட பின் திரும்பவும் தம் சொந்த நாட்டுக்கு வந்து சமய, சமூக புனரமைப்பு பணிகளில் ஈடுபட்டமை தொடர்பான விளக்கங்கள் தரப்பட்டு உள்ளன. மேற்கூறியவற்றை நோக்கும்போது பழைய உடன்படிக்கையில் வரலாற்று நூல்கள் வேத வரலாற்று கதைகள் எனவும் அறிமுகப்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் மனித வரலாற்றிலே இறைவன் செயலாற்றுகிறார் என்பது தெளிவாகிறது.
திருவிவிலியமும் உயிருள்ள திருச்சபையின் பாரம்பரியமும். கத்தோலிக்க திருமறை இறைவார்த்தையினை அடிப்படையாகக் கொண்டுள்ளது. இறைவன் தம் வார்த்தையின் வல்லமையால் உலகை படைத்தார். இறைவார்த்தையானது பரம்பரை பரம்பரையாக வாய்மொழி பாரம்பரியத்தின் மூலம் உலகத்திற்கு அளிக்கப்பட்டு வருகின்றது. உதாரணமாக புதிய ஏற்பாட்டில் முதன் முதலாக எழுதப்பட்ட நூல் மாற்கு நற்செய்தியாகும்.
அது கிபி 64க்கும் 66க்கும் இடைப்பட்ட காலத்தில் எழுதப்பட்டதாகும். அதுவரை இயேசு மொழிந்த எந்த ஒரு வார்த்தையும் எழுத்து வடிவம் பெற்றிருக்கவில்லை.
இயேசுவின் வாழ்க்கை, போதனைகள் நான்கு நற்செய்தி நூல்களாக வடிவம் பெற்ற போதிலும் அவற்றில் இயேசுவின் செயல்கள், போதனைகள் கையளவே உள்ளடக்கப்பட்டுள்ளன என்பதற்கு யோவான் நற்செய்தி இவ்வாறு சான்று பகருகிறது. வேறு பல அருமடையாளங்களையும் இயேசு தம் சீடர்கள் முன்னிலையில் செய்தார். அவையெல்லாம் இந்நூலில் எழுதப்படவில்லை. யோவான் 20:30. இயேசு செய்தவை வேறு பலவும் உண்டு. அவற்றை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் நூல்களை உலகமே கொள்ளாது என கருதுகிறேன். யோவான் 21:25. இதன் மூலம் இயேசு கூறியவற்றிலும் செய்தவற்றிலும் எழுத்து வடிவம் பெறாத விடயங்கள் அதிகளவு உண்டு என்பது புலனாகிறது. அவை எழுத்து வடிவம் பெறாவிட்டாலும் அவற்றை ஒதுக்கிவிட முடியாது. அவற்றை திருச்சபை எமக்கு வாய்மொழி பாரம்பரியத்தின் மூலம் தொடர்ந்து வழங்கி வருகின்றது. வாய்மொழி பாரம்பரியத்தில் அடங்கியுள்ள படிப்பினைகள் இறைவார்த்தைகளாகும். அந்த இறைவார்த்தைகள் என்றென்றும் நிலைத்திருக்கும். அதனை தூய பேதுருவின் திருமுகத்தின் வழியாக நாம் அறிந்து கொள்ளலாம். நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும். இவ்வார்த்தையே உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நற்செய்தி. 1 பேதுரு 1:25. திருவிவிலியமும் உயிருள்ள திருச்சபையின் பாரம்பரியமும். இறைவார்த்தையின் மூலங்கள் இரண்டு. திருவிவிலியம், திருச்சபை பாரம்பரியம். திருச்சபை பாரம்பரியத்தில் திருத்தூதர் காலம் முதல் நிலைத்து வரும் படிப்பினைகள் அடங்கியுள்ளன. இது கத்தோலிக்க திருச்சபையின் மேலான பண்பினை எடுத்து காட்டுகின்றது. ஏனைய கிறிஸ்தவ சபைகள் அனைத்தும் பின்னரே ஆரம்பிக்கப்பட்டாலும் கத்தோலிக்க திருச்சபையே திருத்தூதர்களின் காலத்தில் இருந்து தொடர்ந்து வருவதோடு திருத்தூதர்கள் வழி வந்த திருச்சபை பாரம்பரியமும் கத்தோலிக்க திருச்சபைக்கு உரித்துடையதாகும். எனவே அப்பாரம்பரியத்தை பின்பற்றி அதில் அடங்கியுள்ள படிப்பினைகளையும் சடங்குகளையும் கத்தோலிக்க திருச்சபை தொடர்ந்து பின்பற்றி வருகிறது. திருவிவிலியத்தில் உள்ளடங்காது ஆனால் திருச்சபையினால் பின்பற்றப்படுகிற விடயங்கள் யாவும் பாரம்பரியத்தின் வழி வந்ததோடு தூய ஆவியானவரின் வல்லமையால் வழிநடத்தப்படுகிறது.